இன்றைக்கி நம்ம என்ன எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறாம் வகுப்பில் இயல் இரண்டில் முதலெழுத்தும் சார்பெழுத்தும் அந்த பாடத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இயல் ஒன்று பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் வீடியோவில் இருக்குது, அதை நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட்டு பார்க்குற ஆளாக இருந்தால் நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா முதல் எழுத்தும் சார்பெழுத்தும் அப்படின்னு இருக்குது. எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா இரண்டு வகைப்படும், முதல் எழுத்துக்கள், சார்பு எழுத்துக்கள். உயிரெழு முதல் எழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயிரெழுத்துக்கள் பனிரெண்டு, மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு ஆகிய முப்பது எழுத்துக்களும் முதல் எழுத்துக்கள் ஆகும். அதாவது முதல் எழுத்து என்னென்னா உயிரெழுத்து பன்னிரெண்டு இருக்குல்ல, உயிரெழுத்து பன்னிரெண்டும் மெய்யெழுத்து பதினெட்டும் ஆகிய முப்பது எழுத்துக்களும் முதல் எழுத்துக்கள். சரியா? இது வந்து ஒரு முக்கியமான கொஸ்டின். பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் முதற்கரமாக இவை இதை இருக்கின்றன. பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் முதற் முதற்கரமாக இருப்பது எதுன்னு கேட்டிங்கன்னா முதல் எழுத்துக்கள். சரியா? எனவே இவற்றை முதல் எழுத்துக்கள் என்பவர். சரியா? இந்த உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்தாதான் முதல் எழுத்து. அது அப்படி இதுதான் மற்ற எழுத்துக்கள் தோன்றதுக்கு காரணமாக இருக்கிறதெல்லாம் இந்த எழுத்துக்கள். சரியா? இப்போ அதில் பார்த்தீங்கன்னா சார்பெழுத்துக்கள்னு ஒன்று இருக்குது. ஓகேவா? சார்பெழுத்துக்கள்னா முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் பத்து எழு சார்பெழுத்துக்கள். இவை பத்து வகைப்படும். சரியா? முதல் எழுத்தை சார்ந்து வரும் எழுத்துக்கள் சார்பெழுத்துக்கள், அது பத்து வகைப்படும். சரியா? சார்பெழுத்து எத்தனை வகைப்படும் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிங்கன்னா பத்து வகைப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? ஃபர்ஸ்ட் என்ன, உயிர்மை, ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியலுகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். சரியா? இவை தான் அந்த பத்துக்கள். பத்தில் இப்போ நம்ம சிக்ஸ்த்து லெவலில் இருக்கிறதுனால இது கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கல. சரியா? அதோட டாபிக் மட்டும் அப்படி தான் கொடுத்துருக்காங்க. சரியா? இவ்வகுப்பில் உயிர்மை, ஆயுதம் ஆகிய இரண்டு சார்பெழுத்துக்கள் பற்றி காண்போம். சரியா? இது சிக்ஸ்த்துங்கிறதுனால ரெண்டு மட்டும் பற்றி காட்டிருக்காங்க. அதனால் நம்ம ரெண்டு பற்றி மட்டும் பார்ப்போம். மிச்சது பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வகுப்பில் இருக்குது. ஸோ அதையும் பார்க்கலாம். உயிர்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெய்யெழுத்துக்களும் உயிரெழுத்துக்களும் ஒன்றுடன் சேர்வதால் உயிர்மை எழுத்துக்கள் தோன்றுகின்றன. அதாவது மெய்யெழுத்தும் உயிரெழுத்துக்களும் தோன்று. உயிரெழுத்துனா என்ன? ஆவுலேருந்து அவ்வொன்னா வரைக்கும். மெய்யெழுத்துக்கள் என்ன? இக்குலேருந்து இன்னும் வரைக்கும். அந்த ரெண்டு ஆவோட இக்கு சேர்ந்தா என்ன எழுத்து வரும்? அதை பத்தி அதுதான் உயிர்மை. சரியா? உயிர்மை எழுத்தின் ஒளி வடிவம் மெய்யும் உயிரும் சேர்ந்ததாக இருக்கும். வரி வடிவம் மெய்யெழுத்தை ஒத்திருக்கும். ஒலிக்கும் கால அளவு உயிரெழுத்தை ஒத்திருக்கும். முதல் எழுத்துக்களை சார்ந்து வருவதால் இவை சார்பெழுத்துக்கள் வகையில் அடங்கும். எக்ஸாம்பிளுக்கு இக்குன்னு ஒரு வார்த்தை இருக்குன்னு வச்சுக்கோங்க. இக்குன்னு இருக்கு பாருங்க, இக்குன்னு இருக்கு ப்ளஸ் ஆ. இது இக்கு வந்து மெய்யெழுத்து, ஆ வந்து என்ன எழுத்து? உயிரெழுத்து. ரெண்டும் சேர்ந்தா என்ன வரும்? இக் ப்ளஸ் ஆ கா. சரியா? இது ஒரு எக்ஸாம்பிள். ஓகேவா? அடுத்த எக்ஸாம்பிள் என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ என்ன ஈ இருக்குது, ஈ ஒரு உயிரெழுத்து. சரியா? இக்கு பாருங்க, இக்கு ஒரு மெய்யெழுத்து, ரெண்டும் சேர்த்தா என்ன வரும்? கி. இ ப்ளஸ் கி, இ ப்ளஸ் இக் கி.
இ ப்ளஸ் கி கி. சரியா? இது என்ன? இது வந்து சார்பெழுத்து. ஓகேவா? முதல் எழுத்துக்களை சார்ந்து வருவதால் இவை சார்பெழுத்துக்கள் எனப்படும். இது பார்த்தீங்கன்னா முதல் எழுத்தை சார்ந்து வர்றதுனால இவை முதல் எழுத்து. அடுத்து ஆயுதம். ஆயுத எழுத்துக்கள்லாம் உங்களுக்கு இது என்னன்னு தெரியும். ஆயுத எழுத்துக்கள்னா ஆனா ஓனாவில் லாஸ்ட் அவ்வன்னா அக்கேனா அப்படின்னு படிக்கிறோம்ல, அதுதான் ஆயுத எழுத்து. சரியா? மூன்று புள்ளிகளை உடைய தனித்த வடிவம் பெற்றது. முப்புள்ளி, முப்பார் புள்ளி, தனிநிலை, அகே அக்கேனம் என வேறு பெயர்கள் இதற்கு உண்டு. ஆயுத எழுத்துக்கு நாலு பேர் உண்டு. என்னென்ன பார்த்தீங்கன்னா முப்புள்ளி, முப்பார் புள்ளி, தனிநிலை, அகேனம். சரியா? இவெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஆயுத எழுத்தோட வேறு வேறு பெயர்கள். நுட்பமான ஒலிப்பு முறையை உடையது. நுட்பமான ஒலிப்பு முறையை கொண்ட அப்படி எழுத்து என்னன்னு கூட உங்களுக்கு கொஸ்டின் கேட்கலாம். சரியா? தனக்கு முன் ஒரு குரல் எழுத்தையும் தனக்கு பின் ஒரு வல்லின உயிர்மை எழுத்தையும் பெற்று சொல்லின் இடையில் மட்டுமே வரும். இப்போ எடுத்துக்காட்டு பாருங்க, இதில் பாருங்க சொல்லின் இடையில மட்டும்தான் வரும். ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா தனித்து இயங்காது. முதல் எழுத்துக்களாகிய உயிரையும் மெய்யையும் சார்ந்து இயங்குவதாக ஆயுத எழுத்து சார்பெழுத்து ஆகும். சரியா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சும்மா உள்ளது தான். அடுத்து சார்பெழுத்துக்கள் எத்தனை எப்படி இதெல்லாம் டூ மார்க் லெவலில். அடுத்தது பார்த்தீங்கன்னா கீழே ஒரு கொஸ்டின் இருக்குது. சரியா? லாஸ்ட்டில் போனீங்கன்னா இதுக்கு போவோம். சரியா? இதில் பாருங்க, பொருத்தமான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படின்னு கொஸ்டின் இருக்கு பாருங்க. பறந்து விரிந்து இருப்பதால் கடலுக்கு டேஸ் என்று பெயர். பறவைனா பறக்கிறது, இந்த பறவை தான் ஆன்சர். இந்த பறவைனா கடல் அப்படின்னு ஆன்சர். ஓகேவா? இலக்கிய மன்ற விழாவில் முகிலன் சிறப்பாக டேஸ் ஆற்றினார். உரைனா அந்த நூல் புக்கு. அப்புறம் உரைனா என்ன? உரைனா உறைவிடம் அப்படின்னு சொல்லலாம். இல்லை உரைகிறது, பனிக்கட்டி உறையுது அப்படின்னு சொல்லலாம்ல. அப்படின்னா இதுக்கு ஆன்சர் என்ன வரும்? உரை. இதுதான் ஆன்சர். ஓகேவா? அடுத்தது பார்த்தீங்கன்னா முத்து தம் டேஸ் காரணமாக ஊருக்கு சென்றான். பனியா பனியா, இந்த பனி, பனினா வேலை. சரியா? வேலை காரணமாக அவன் போயிட்டான், அதுக்கு இந்த பனி. இந்த பனினா வானத்திலேருந்து பொழியும்ல அந்த பனி. கலைமகள் தன் வீட்டு தோட்டத்தை பார்க்க வருமாறு தன் தோழியை அழைத்தாள். அலைங்கிறது இது என்ன? இது வந்து கடல் அலை அந்த மாதிரி இதில் வரும். இதுதான் அலைன்னா கூப்பிடுறது. ஓகேவா? அப்போ என்ன, இந்த ரெண்டாவது உள்ள அலை தான் ஆன்சர். ஓகேவா? அடுத்தது பார்த்தீங்கன்னா புல் என்பதன் வேறு பெயர் என்ன? புல் என்பதன் வேறு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பறவை. பறவை, கழுகு அந்த மாதிரி வரும். பறவைன்னா பறக்கிறது, புல்லுன்னா என்ன? பறவை. சரியா? பறவை. அடுத்தது பார்த்தீங்கன்னா பறவைகள் இடம்பெயர்தல் டேஸ் எனப்படும். இடம்பெயர்தல் என்ன பண்ணப்படும்? வலசை போதல். சரியா? வலசை போதல். அடுத்தது பார்த்தீங்கன்னா சரணாலயம் என்பதன் வேறு பெயர்னு பார்த்தீங்கன்னா புகலிடம். சரியா? புகலிடம் தான் சரணாலயம் என்பதன் வேறு பெயர். அடுத்தது பார்த்தீங்கன்னா இரட்டை காப்பியங்கள் ஒன்று பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம். சரியா? இதில் எங்கே சிலப்பதிகாரம் இருக்குது? சிலப்பதிகாரம், மணிமேகலை, ஸோ அது வேணுமாலும் சொல்லலாம். சரியா? மணிமேகலை இதில் ஒரு இடத்துல இருக்குது, நீங்கள் கண்டுபிடிங்க. நான் ஆன்சர் சொல்லிடுறேன். முதல் எழுத்துக்களின் எண்ணிக்கை எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா எத்தனை வரும்? வெயிட் பண்ணுங்கள்.